ஆத்மா உடலில் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு மூணு இன்ச்சு உள்ள தள்ளி ஆத்மா இருக்கு. ஆத்மா அந்த புருவ மத்தியில இருக்க போய் தான் பொட்டு வச்சுக்கிறோம், சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலைவிதின்னு சொல்றோம். இந்த உடல் எலும்பும் சதையினாலான இந்த உடல் ஐந்து தத்துவங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த ஐந்து தத்துவங்களாலான இந்த உடல். இந்த உடல் என்பது ஒரு பொம்மை, மண் பொம்மை. இந்த பொம்மைக்குள் புருவ மத்தியில் ஆன்மா சக்தி மிக்க அந்த ஆத்மா உட்கார்ந்துருக்கு. அந்த ஆன்மா இங்க இருந்துட்டு இந்த உடல் என்ற பொம்மையை இயக்குகின்றது, அல்லது இந்த உடல் என்ற காரை இயக்குகின்றது. கண்கள் மூலமாக ஆத்மா தான் பார்க்கும், வாய் மூலமா ஆன்மா பேசுது, கர்ம இந்திரியங்கள் மூலமா ஆத்மா தான் காரியம் செய்யுது. ஆக இந்த உடலின் இயக்குனர் யார் என்றால் ஆத்மா. அந்த ஆத்மாதான் நீங்கள். இதுதான் கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த முதல் கருத்து என்னவென்றால், உன் எதிரில் இருப்பவர்கள் அனைவரையும் நீ உறவினர்களாக பார்க்காத, அவர் இந்த உடலுக்குள் இருக்கும் ஆத்மாவாக பார். உன்னால் எந்த ஒரு ஆத்மாவையும் கொல்ல முடியாது. ஆத்மா நீரில் எரியா நீரில் கரையாது, நெருப்பில் எரியாது, வாளால் வெட்ட முடியாது. ஆக ஆன்மா என்பது மரணமற்றது, நித்தியமானது, சாஸ்வதமானது, சத்தியமானது. அந்த ஆத்மாதான் நீங்கள் அனைவரும். இந்த சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆத்மாக்கள். இந்த ஒரு செய்தி உங்களை எந்த நிலைக்கு கொண்டு வரும் என்றால், மரண பயத்திலிருந்து இந்த கணமே நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். நீங்கள் ஆத்மாக்கள், மரணமற்றவர்கள், என்றும் நித்தியமாக வாழக்கூடியவர்கள். வயது என்பது உடலுக்குத்தான். உங்களுக்கு நாற்பது இருக்கலாம், அறுபது இருக்கலாம், எண்பது இருக்கலாம். ஆனால் ஆத்மாவிற்கு வயது கிடையாது. ஆத்மா பெருசாகாது, சிறுசாகாது. அதனால்தான் அதை நித்தியம்னு சொன்னோம். ஆக என்றுமே மாறா தன்மை கொண்ட ஒரு ஆத்மா தான் நீங்கள். ஆத்மா வந்து ஜடம் கிடையாது, சைத்தன்யம். ஜடம் என்றால் ஒரு தீய ஒரு கல்லு மேல வச்சா அது வந்து கத்தாது. ஆனா ஒரு தீய நம்ம உடல் மேல வச்சா நம்ம கதறுவோம். என்ன காரணம்னா அந்த அந்த ஆத்மா அந்த தீயின் வெப்பத்தை உணருது. ஆக உணரக்கூடிய சக்தி ஆன்மாவுக்கு இருக்கு. அதைத்தான் சைத்தன்யம்னு சொல்கின்றோம். ஆக நீங்கள் ஒவ்வொருவருமே உணரக்கூடிய சைத்தன்யமான ஆத்மாக்கள், சத்தியமான ஆத்மாக்கள், என்றும் வாழக்கூடியவர்கள். உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற உடல் ஒரு சட்டை என்று கீதை சொல்கிறது. ஆன்மா போட்டுக்கிட்ட சட்டை தான் உடல். உடலுக்கு மேல ஒரு சட்டை, அது பழசானா நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம், மாத்திடுறோம். அதே போல இந்த உடல் என்ற சட்டை பழுதானால், வயதானால் இதை கலத்திட்டு இன்னொரு சட்டையை போட்டுருவோம். மரணத்திற்கான டெபினிஷன் கடவுள் சொல்றார், ஒரு ட்ரெஸ்ஸும் அட்ரஸும் மாறுவது மரணம். ஒரு மரணத்திற்கு பிறகு என்னாகும்? வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உடலுங்கிற ட்ரெஸ் மாறி இன்னொரு இடத்துல பிறந்துருவோம்.
இருக்கிற ஒரு ஊருக்கு ஒரு அட்ரஸ் சொல்லியிருப்போம், அந்த அட்ரஸ் மாதிரி இன்னொரு அட்ரஸ்க்கு போயிடுவோம், அவ்வளவுதான். வள்ளுவர் சொல்வாரு, ஆஹ், தூங்குவது போலும் இறப்பு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு அழகாக சொன்னாரு. ஆக பிறப்பு இறப்புங்கிறது ஒரு தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு